இப்போ சமயபுரம் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து வருடத்திற்கான கணக்கை கேட்டிருந்தோம். அந்த ஆண்டு இறுதியில் எவ்வளவு பணம் வங்கிகளில் இருக்கின்றன, கூட்டுறவு வங்கிகளில் இருக்கின்றன, அரசு நிறுவனங்கள், அதை வந்து தொடர்ச்சியாக கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு இருபது இருபத்தொன்னில் வரைக்கும் பணம் இருக்குது. இருபது இருபத்தி ரெண்டு இந்த டிசம்பர் மாதம் இறுதிக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா நானூற்றி இருபத்தி ரெண்டு கோடி, அதாவது கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் சேமிப்புகள் காலி.
அந்த ஒரு கோயிலில் மட்டும்.
இது அந்த ஒரு கோயிலில் மாத்திரம் மிகப்பெரிய அதிர்ச்சியாக. நான் கூட நினச்சோம் முதல்ல, என்ன இந்த தொகை வந்து ஏதாவது ஒரு எண் விட்டுட்டாங்களோ, வருஷா வருஷம் சொல்லும்போது ஒரு புள்ளி விகிதம் மாறிடுச்சா இல்லைன்னா அப்படி சொல்லிட்டு. ஆனால் பார்த்தா அந்த கூட்டுறவு வங்கி, அரசு நிறுவனங்கள் கூட்டுத்தொகை கரெக்ட் சரியாக இருக்குது. ஒவ்வொரு காலம்லேயும் இருக்கக்கூடிய அந்த கிராஸ் டேலின்னு பண்ணி பார்த்தோம்னா அது சரியாக தான் இருக்குது. அப்போது நிச்சயமாக நானூற்றி இருபத்தோரு கோடியே தொண்ணூத்தெட்டு லட்சம் என்னமோ போயிடுச்சு கோயிலை விட்டு. இது எப்படி போக முடியும் என்பதை நினைத்து பார்க்கவே முடியல. சட்டசபையில் வந்து பெருந்திட்ட வளாகம்னு ஒன்று கட்டுறது அப்படின்னு ஒன்று திட்டம்லாம் போட்டிருந்தாங்க. அப்படி போட்டிருந்தா கூட ஒரு பதினஞ்சு மாதத்தில் அது அப்படியே காணா போகுங்கிறது நினச்சே பார்க்க முடியாது. இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அறங்காவலர்கள் மட்டும்தான் கோயில் நிர்வாகம் சம்பந்தமான முடிவை எடுக்க முடியும் என்று அறநிலையத்துறை சட்டத்தின் கீழ் வகுக்கப்பட்ட விதிகள் சொல்லுகின்றன. Functioning of board of trustee ரூல்ஸ்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதாவது அறங்காவலர்கள் அவர்கள் நிர்வாகம் செய்கின்ற விதிகள். அதில் வந்து கோயில் சம்பந்தமான எல்லா நிர்வாக முடிவும் அறங்காவலர்களால் மட்டுமே எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது இந்த கோயிலுக்கு அறங்காவலர்கள் இல்லை,
ஓகே.
செயல் அலுவலர் தான் இருக்கார், அவரும் சட்ட மோசடியாக இருக்கின்றார். அப்போது ஒரு குறைந்த காலத்திற்கு, குறிப்பிட்ட காலத்திற்காக தான் நாங்கள் ஃபிட் பர்சனை போடுறோம், தக்காரை போடுறோம்னு சொல்லிட்டு பன்னெண்டு வருஷமாக அவரை வைத்துக்கொண்டு அறங்காவலர்கள் இல்லாமல் நானூற்றி இருபத்தி ரெண்டு கோடியை எடுத்து நாங்கள் என்ன செய்தோம் என்று.